ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலுமே எல்லாருக்குமே ஒரு கொஞ்சம் சந்தோஷமான நாள். எல்லாருக்குமே லீவ் இருக்கும், வீட்டில் இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம், ஃபேமிலியோடு இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் லேடிஸுங்களுக்கு வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். என்ன தான் வேலை இருந்தாலுமே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னும் பொழுது மதியம் லஞ்ச் முடிச்சுட்டு அப்படியே ஒரு சாயந்தரம் வெளியில் கிளம்பி போகணும் அப்படின்னு தான் எல்லா லேடிஸுக்குமே தோணும். ஏன்னா வாரம் ஃபுல்லாமே வீட்டில் இருந்து குழந்தைங்க சீக்கிரம் எந்திரிக்கிறது, நிறைய வேலை, இந்த மாதிரியெல்லாம் டென்ஷன்லேயே போயிட்டுருக்கோம். அந்த ஒரு நாள் நமக்கான ஒரு நாளாக எடுத்துக்கலாமே அப்படின்னு அந்த நாளில் தான் நமக்கு தேவையான திங்ஸு, மளிகை ஜாமானம் எல்லாமே வாங்கணும் அப்படின்னு தோணும். அந்த வாரம் ஃபுல்லாமே நம்ம மனசுக்குள்ளே யோசிச்சுட்டே இருப்போம், இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக இது போய் வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எங்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை போனது. அப்படியே மதியானம் லஞ்ச் முடிச்சுட்டு அப்படியே நானும் எங்கள் வீட்டுக்காரும் வெளியில் கிளம்பி போனோம். வெளியில் கிளம்பி போயிட்டு வேணுன்ற திங்ஸு, மளிகை ஜாமானம், ஏன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நம்ம வாங்க முடியும். மற்ற நாளெல்லாம் சும்மா நம்ம வெளியில் போக முடியாது. அப்படியே போய் நாங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு லைட்டாக ஏதோ ஒன்று சாப்பிடுவோம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து வீட்டிலேயே மட்டன் சிக்கன் எல்லாமே சாப்பிட்ருவோம். ஃபுல்லாக மதியானம் சாப்பிட்றதுனால வெளியில் எதுவும் அதிகமாக சாப்பிட முடியாது. லைட்டாக ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு ஒரு காஃபியோ டீயோ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி வந்தோம்னா அது ஒரு ஜாலியாக இருக்கும். எங்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து இப்படி தான் போச்சு. உங்கள் எல்லாருக்குமே இந்த ஞாயிற்றுக்கிழமை எப்படி போச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டுக்கு வந்தோம்னா பாப்பா கிளி பாருங்கள் எப்படி இருக்கான்னு.
திறந்துருதா பாரு கதவை. ஏ பாப்பா, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண, கதவை திறக்கறதுக்குள்ளார அவ்வளோ ஒரு இது அவசரமா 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 உனக்கு அவ்வளோ அவசரமா? ம் ம் என்னமோ வந்து பார்த்துருக்குற. என்ன என்ன அப்பா வந்துட்டாரு. இங்கே பாரு, அப்பா வந்துட்டாரு பாரு. வண்டியில் போகல, இந்த வண்டியில் போகல, இதில் போகலடா. பப்பு பாரு, அப்பா வந்துட்டாரு. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணானாமா போயிட்டு வர வரைக்கும். கதவை திறக்கறதுக்குள்ள கொயின் கொயின்னு சத்தம். என்ன என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க பேக்கில்? நிறைய வாங்கிட்டு வந்திருப்பீங்களாட்டு. பாப்பா நானும் தான் இங்கே பாரு, இப்போ நானும் தான் வெளியே போயிட்டு வந்தேன். இங்கே பாரு, கொஞ்சம் இங்கே பாரு, இங்கே பாரு.
நீங்கள் என்ன வெளியிட்டு போயிட்டு வந்தீங்க? நீங்கள் நல்லா வெளியிட்டு போயிட்டு.